Chennai Vannarapettai உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி காவல்துறை மற்றும் மருத்துவர்கள், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள் ஸ்டிக்கர்களை அகற்ற உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனை அடுத்து கூடுதல் போக்குவரத்து ஆணையர் சுதாகர் உத்தரவின் பேரில் சென்னையில் ஆங்காங்கே ஸ்டிக்கர் ஒட்டி வந்த காவல்துறையினர் மற்றும் மருத்துவர்கள் உள்ளிட்டவர்கள் ஸ்டிக்கர்களை அகற்ற அறிவுறுத்தி அபராதம் விதித்து வந்தனர். இந்த நிலையில் இன்று கூடுதல் ஆணையர் உத்தரவின் பேரில் ஒரு படி மேலே போய் கொட்டித்தோப்பு காவலர் குடியிருப்பு, சிங்காரத்தோட்டம் காவலர் குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகளில் இன்று வாசலில் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தண்டையார்பேட்டை காவலர் குடியிருப்பில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் தாரிக் அகமது மற்றும் போக்குவரத்து காவலர் ஆகியோர் காவலர் குடியிருப்பில் குடியிருக்கும் காவல்துறையினர் தங்கள் வாகனங்களில் போலீஸ் ஸ்டிக்கர் ஒட்டி வந்தவர்களை பத்து ரூபாய் நாணயம் மூலம் சுரண்டி எடுத்து வைத்தனர். மேலும் தொடர்ந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தால் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை செய்து அனுப்பினர்.